புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கல்லாலங்குடி கலிபுல்லா நகர் பகுதியில் உள்ள செல்வ விநாயகர் ஆலய முதலாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் இருநூற்றி ஐம்பத்தி ஓரு பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காகவும் நல்ல மழை பெய்ய வேண்டியும் சிறப்பு கூட்டு வழிபாட்டில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கல்லாலங்குடி கலிபுல்லா நகர் பகுதியில் செல்வ விநாயகர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் முதலாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு செல்வ விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் கூட்டு வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செல்வ விநாயகர் கோவில் வளாகத்தில் திரண்ட அனைத்து பெண்களும் ஐந்து முக விளக்கை ஒவ்வொன்றாக ஏற்றி வேதமந்திரங்கள் கூற அதை சொல்லியவாறே திருவிளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். இந்த திருவிளக்கு பூஜை மூலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம், குழந்தை பாக்கியம், வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்து வளமான வாழ்வு அமையும் என்ற ஐதீகத்தின்படியும் உலக நன்மைக்காகவும் நோய் நொடியின்றி மக்கள் வாழவும் நல்ல மழை பெய்து வேளாண்மை செழிக்கவும் வேண்டி இந்த திருவிளக்கு பூஜையில் இருநூற்றி ஓருக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். மேலும் செல்வ விநாயகர் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காட்டி சிறப்பு வழிபாடும் நடத்தப்பட்டது.
போற்றி.
போற்றிவோம்.
ஓம் தவக்கோலம் பூண்டாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் பட்டத்தை துறந்தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் பரதனுக்கு ஈந்தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் பாண்டவர் துணைவா போற்றி.
போற்றிவோம்.
ஓம் புலவர்கள் புகழ்வாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் வாமன வரதா போற்றி.
போற்றிவோம்.
ஓம் விலகினை அளந்தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் பிரகலாதன் பணிவாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் பரகதி அறிவாய் போற்றி.
போற்றிவோம். ஆவாரியனுக்கு எல்லாம் போற்றி, அல்லல் நலய அழிவேன் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, ஒன்று அறியாமை நின்றாய் போற்றி, கொடியவன் கூட்டம் உதைத்தாய் போற்றி, கோயிலாய.
துணை செய்வதற்கு உள்ள பொருள்னா என்ன? இப்ப சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா சாதம் மட்டும் சாப்பிட்றது இல்லை, காய்கறி, கூட்டு, பொரியல், ஒண்ணு இல்லைன்னாலும் துவையல். ஒரே ஒரு வத்தல் நெல்லிக்காய் இருந்திருக்கு. அதை கொண்டு வந்து அந்த ஆதிசங்கரர் கையில அப்படி போட்டுது. போட்ட உடனே பாடுறாரு. அப்படி பாடின பாட்டு
அடியார் வினைகள் ஆழ்வாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அணுகால் நமக்கு பிணியே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அணுவிலும் சிறிய அணுவே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அண்டம் யாவையும் பூத்தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அரவ மொழியில் இருப்பாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அருள்சூழ் கொண்ட அம்மா போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அருளே கடலே அமுதே போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அழகன் முருகனை அளித்தாய் போற்றி.
போற்றிவோம்.
ஓம் அறத்தின் வடிவே அருளே போற்றி.
அம்மா, என்ன போதும், என்ன போதும்.
உலகமும் ஆனாய் போற்றி.
எல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் ஓம் போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என் அன்பை ஒளி விளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி.
நிறுத்தி பொறுமையா சேர்ந்து அழகா பாடுங்க. அஹ், போற்றி சொல்லுங்க. நீங்க கை.